வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். தமிழில் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை sherin. தனுஷ் நடிப்பில் செல்வராகவன் இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படத்தின் பதின்ம பருவத்தினர் காதல் காம பிரச்சனைகளை பற்றி பேசியது. எயிட்டீன் ப்ளஸ் படமாக உருவான இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அந்த காலத்தில் அமைந்தது. நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கு மிகவும் பிடித்த கதாநாயகிகளில் ஒருவர்தான் sherin. துள்ளுவதோ இளமை படத்தில் டீனேஜ் பெண்ணாக இவர் நடித்த வேடம் அப்போதைய வளரிளம் பருவத்தினருக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகவே அமைந்துவிட்டது. ஆனால் அந்த வேடத்தால் அவர் மேல் கவர்ச்சி நடிகை என்ற முத்திரையும் குத்தப்பட்டு அவருக்கு வேறு நல்ல வேடங்களும் அமையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த படத்தின் கதாநாயகி ஷெரினால் எதிர்பார்த்தது போல முன்னணி நடிகையாக இன்று வரை வர முடியவில்லை. சில படங்களில் நடித்த அவர் அதன் பின்னர் தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போய்விட்டார். அறியாத வயதில் கவர்ச்சி வேடங்களை தேர்வு செய்து நடித்ததுதான் தன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என sherin பல நேர்காணலில் தெரிவித்தும் வருந்தியிருந்தார். அதன் பின்னர் அவரை மீண்டும் தமிழ் சினிமா உலகில் அறிமுகப்படுத்தியது பிக் பாஸ் நிகழ்ச்சிதான். அதில் ஒரு போட்டியாளராகவும் கலந்து கொண்டார். அதன் பின்னர் இவருக்கு பெரிய வாய்ப்புகள் இல்லை என்றாலும் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். ஆனாலும் இவருக்கு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் மட்டும் இன்று வரை கிடைக்கவில்லை. இந்நிலையில் இப்போது வெள்ளை நிறத்தில் கிளாமர் போட்டோஷூட் புகைப்படங்களை இணையத்தில் வைரலாக்கி வருகின்றார். இவருடைய ஃபோட்டோக்களை பார்த்த ரசிகர்கள் எங்களுக்குள் ஏதோ கிறுகிறுன்னு வருதுங்கிற மாதிரி இருக்குது, அந்த அளவிற்கு தன்னுடைய உள்ளாடைகள் வெளியே தெரியும்படியான ஃபோட்டோக்கள் போஸ்ட் கொடுத்து sherin அசத்தி வருகிறார்னு கமெண்ட் செய்து வராங்க. ஷெரீனை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.